எல்லா நாட்களும் எங்களை வழிநடத்துகிற இயேசுவே, உமக்கு மகிமை. வாக்கு தத்தத்தின் ஆண்டவரே, வாக்கு மாறாதவரே, மாற்றங்களை உண்டு பண்ணுகிறவரே இயேசுவே, தூய ஆவியானவரே, உம்மை ஆராதித்து போற்றி புகழ்ந்து பாடி நன்றி செலுத்துகிறோம். உமது பரிசுத்த வார்த்தைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற உமது இறை பணியாளர்களுக்காகவும் குருக்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளது. தீமையை நன்மையாக மாற்றுவதற்கு நன்றி செலுத்துகின்றோம். துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, சகலத்தையும் எங்கள் நன்மைக்கு ஏதுவாக செய்து முடிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு வேண்டியதெல்லாம் தகுந்த நேரத்தில் தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக அதிகமாய் செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வழிகளை பார்க்கிலும் நினைவுகளை பார்க்கிலும் உம்முடைய நினைவுகள் மிகவும் உயர்ந்து இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களில் உமது பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருந்து வேத வசனங்களை புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட உதவி செய்வாராக. நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நாம் நாடும் நல்கும் என்ற வாக்கின்படி இன்றைய நாளிலும் நல்லதையே நமக்கு அருளும் ஆண்டவரை உற்று நோக்கி ஜெபிக்கின்றோம். எங்கள் பலவீனங்களை எல்லாம் மன்னித்து தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்தி வழி நடத்திட வேண்டுமாய் முடக்கப்பட்ட செயல்களில் எழும்பி பிரகாசிக்கவும் உமது அருளை தந்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நல்ல தந்தையே, ஆமேன். துதி கன மகிமையை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகின்றோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.